இன்னைக்குள்ள பெருநகர வளர்ச்சியில வந்து சென்னை, பெங்களூரு, கோயம்புத்தூர் மாதிரியான பெருநகரங்கள்ல நம்ம குடியேற்றம் வந்து அதிகமாயிட்டே வருது. ஏன்னா வேலை நிமித்தமாகவும் இன்னைக்கு பெருநகரங்கள்ல உள்ள வேலை வாய்ப்புக்காகவும் கல்விக்காகவும் நம்ம அங்கே போகிறோம். கிராமத்தில் என்னெல்லாம் கிடைச்சதோ அந்த உணவு தேவைகள் வந்து அங்கே கிடைக்கிறது பெரும் சிரமமாக இருக்குது. ஸோ அந்த குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் நஞ்சில்லாத உணவு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாவே இருக்குது. ஆனால் இந்த தேடுதல் பார்த்தீங்கன்னா சிட்டியில் வந்து பெரிய அளவில் நடந்துகிட்டு இருக்குது. இந்த அவைலபிலிட்டியை வந்து நம்ம வந்து சரி பண்ணுறதுக்காக வேண்டி தாமிரா அப்படிங்கிற ஒரு பெரு நிறுவனமாக நம்ம வந்து இன்னைக்கு வளர்ந்து வந்துட்டு இருக்கிறோம். இதில் வந்து ஒரு 300க்கும் மேற்பட்ட விவசாயிகளை ஒன்றிணைத்து அவங்களோட பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள், சிறுதானியத்திலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், காஸ்மெட்டிக்ஸ், வீட்டு தேவைக்குரிய எல்லா விதமான பொருட்கள், ஸ்நாக்ஸு, சிறு குழந்தைகளுக்கான உணவுகள், இது அனைத்தையும் நம்ம வந்து தாமிரா அப்படிங்கிற பிராண்டில் நம்ம நேரடியாக நம்மகிட்ட உள்ள விவசாயிகளே பண்ணித்தர பொருட்களை வந்து இன்னைக்கு பெருநகரங்களில் கொண்டு வந்து நேரடியாக விற்பனை செஞ்சுட்டு வரோம். 1000 வீடு 2000 வீடு உள்ள அப்பார்ட்மெண்ட்டுகள்ல இருந்து பெரிய அவங்களே கூப்பிட்டு எங்கள்கிட்ட வந்து நிகழ்ச்சிகள் நடக்கும்போது, இப்போ தீபாவளி, பொங்கல் மாதிரியான சமயங்கள், கொண்டாட்டங்கள் நடக்கும்போது எங்களை வந்து இன்வைட் பண்ணுறாங்க. ஸோ எங்களோட பொருட்களை வந்து நாங்கள் நேரடியாக அங்கே கொண்டு போய் டிஸ்பிளே பண்ணி அந்த மக்களுக்கும் ஒரு நஞ்சில்லாத உணவை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்து உருவாகிருக்குது. இந்த மாதிரியான விற்பனை மூலம் வந்து எங்களோட விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா அவங்களோட பொருட்கள் நேரடியாக அந்த நுகர்வோரை போய் சென்றடையுது. இதில் வந்து நேரடியாக அந்த கஸ்டமருக்கும் வந்து ஒரு நல்ல நஞ்சில்லாத பொருள் நேரடியாக விவசாயிகிட்ட இருந்து கிடைக்குது அப்படிங்கிற ஒரு ரெண்டு பேருக்கான ஒரு இணைப்புக்குரிய பாலமாக தாமிரா இன்னைக்கு வந்து செயல்பட்டு இருக்குது. நஞ்சில்லாத உணவு அனைவருக்குமானது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து உறுதி செய்யணும் அப்படிங்கிறதுல எங்கள் தாமிரா விவசாயிகளும் சரி, எங்கள் தாமிரா இயக்கமும் சரி, திருநெல்வேலி இயற்கை விவசாயிகள் சங்கம் இதை முன்னெடுக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுகிறோம்.
இந்த மாதிரியான பிசினஸ் எக்ஸ்பர்ட்ஸும் வெற்றிகரமான ஆண்டர்பிரினர்ஸும் தங்களுடைய தொழில் ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித்தர வர ஆகஸ்ட் 17ஆம் தேதி நம்ம சென்னை காட்டாங்குளத்தூர் SRM யூனிவர்சிட்டியில நம்ம ஈஷா மண்காப்போம் இயக்கமும் SRM வேளாண் அறிவியல் கல்லூரியும் இணைந்து நடத்தும் அக்ரி ஸ்டார்ட் அப் 2.0 அப்படின்ற தொழில் முனைவோர்களுக்கான மாபெரும் திருவிழால கலந்துக்க போறாங்க. முன்பதிவு செஞ்சு நீங்களும் கலந்துக்கோங்க. உங்க தொழில் கனவை நினைவாக்குங்க.